அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நமக்கு இரவில் தூக்கத்திலிருந்து திடீரென முழிப்பு வந்துவிட்டால் அந்த நேரத்தை வீணாக்காதீர்கள். அப்படி முழிப்பு வருவது அல்லாஹ் நமக்கு கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏனென்றால் இந்த ஹதீஸை கேளுங்கள். மன் தஆர்ர மினல் லைல், யார் தூக்கத்திலிருந்து இரவில் திடீரென முழித்து விடுகிறாரோ அவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்கிற திக்ரை கூறி அவர் துஆ கேட்டால் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விடுகிறான். அவர் உது செய்து தொழுதால் அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.